நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாடுகளை வேதனைகளை அறிந்து அப்படியே இருக்கிறவர் அல்ல, அவர் நமக்காக இறங்குவார். அல்லேலூயா. எதற்காக இறங்குவார்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்கின தேவன் இன்றும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணவில்லை. அது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வாக்கு பண்ணினார். இன்றைக்கு அவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறது ஒரு நித்திய ராஜ்யம், ஒரு பரலோக ராஜ்யம். அல்லேலூயா. அந்த பரலோக ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும்படியாக தேவன் இறங்கி இருக்கிறார். நாம ஒரு பரலோக பயணத்திலே இருக்கிறோம். அல்லேலூயா. அவர்கள் கானான் தேசத்துக்கு நேராக 40 வருடங்கள் பயணம் செய்தார்கள். நாம் இப்போது பரலோக ராஜ்யத்துக்கு நேராக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தேவன் நமக்கு வாக்கு பண்ணின அந்த நித்திய ராஜ்யத்திற்காக, அந்த நித்திய ராஜ்யத்தை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.